அல்ல, இந்த மலைக்குள்ளே இந்த வனத்துக்குள்ளே ஏதோ வாழுது.
ஆமாம், ஒரு கால்.
கரியன் தானே?
என்னமோ இருக்குது இந்த மலைக்குள்ளே.
ஆமாம் ஆமாம்.
வாழ்ந்துட்டு அதுவும் இருக்குது, நாங்களும் வாழ்ந்துட்டு இருக்கிறோம், அவ்வளவுதான்.
ஐயோ! ஆமாம்.
யானை இருந்ததுன்னா சத்தம் போடலாம்.
சத்தமெல்லாம் போடுகிறது. ஆனை இருந்தால் சத்தம் போடுங்க சாமி.
ஓ!
ஆனை வந்து இந்த ஒரு 4 நாள் ஆச்சு.
சரிங்க.
அது என்னமோ தெரியல, அப்படி வந்து பார்த்துட்டு என்னன்னு சொல்லி தள்ளி விட்டுருக்குது, அவ்வளவுதான்.
அதான் அதான். ஓ!
தனியாகவே தான் சுற்றி தனியாகவே தான் இருக்கும்.
சரிங்க.
இந்த கூட்டத்துக்கெல்லாம் சேராதுங்க.
ம். நண்பர்கள் எல்லாருக்கும் வணக்கம். இந்த உலகத்திலேயே பெரிய உயிரினம் யானை தான். இந்த காட்டில் நிறையா விலங்குகள் வசித்தாலுமே இந்த யானை எப்போவுமே வந்து ஒரு அச்சத்தையும் ஒரு ஆர்வத்தையும் ஒரு பயத்தையும் தரும். ரெண்டாவது இந்த யானையை பற்றி பேசுகிறது ஒரு சந்தோஷத்தை தரும். அதுவும் இந்த மலைகள்லேயே காலம் காலமாக வசிக்கிற இந்த பழங்குடி மக்கள் யானையை பற்றி அவங்க ஸ்டைலில் அவங்க யதார்த்தமாக வந்து ஒரு சில விஷயங்கள் வந்து நம்ம கூட பேசுகிறாங்க. யானையை பற்றி பேசுகிறதுக்கு இந்த ஒரு வீடியோ இந்த ஒரு 10 நிமிஷம்லாம் பத்தாது.
பாருங்க, சூடு இருக்குதா இல்லையா தெரியல.
சரிங்க. பரவாயில்ல. எதுங்க?
அதிரடிப்படை சிமெண்ட் கம்பெனிக்கு மேலே.
ஆமாம்.
அங்கே தான்.
Okay okay okay. சரிங்க. எப்படி சமாளிக்கிறீங்க? இந்த பாருங்க, ஏற்கனவே இங்கே கொஞ்சம் குளிர் தான்.
ஆமாம், இங்கே பயங்கர.
இந்த புயலில் எப்படி சமாளிக்கிறீங்க?
ஐயோ!
புயல் இது வந்து இந்த 2-3 மாதத்துக்கு ஊட்டியில் எப்படி இருக்குது,
குளிர் ரொம்ப ஜாஸ்தியாக இருக்குது. ம் ம்.
ஆமாம்.
இந்த ஊட்டி மலை எப்படி இருக்குதா இந்த பனிக்காலத்துக்கு, அப்படி இந்த அந்த கிலோமீட்டர் இங்கே இருக்கும்.
ஆமாம். ம்.
3 மாதத்துக்கு இருக்கும்.
ம் ம் ம்.
ஆமாங்க.
சரியா? அப்போ 3 மாதம் கழிஞ்சா கொஞ்சம் மாறி போயிடும், வெயில் வரும்.
ம்.
அந்த புரட்டாதி வரைக்கும் இருக்கும்
இருக்கும்.
ம்.
கிலோமீட்ரு.
இந்த கிலோமீட்டரு புரட்டாதி வரைக்கும் இருக்கும்.
ஆமாம் ஆமாம்.
ஆனி, ஆடி,
ம்.
சரி சரிங்க.
புரட்டாசி.
ஆமாம்.
3 மாதம்.
சரிங்க.
ஆமாம். இந்த மாதத்துலேருந்து கணக்கு தான்.
இப்படித்தான் இருக்கும்.
சரிங்க.
இதுலேருந்து கணக்கு தான்.
ஆமாம்,
ம்.
ஆமாம், வைகாசிலேருந்து கணக்கு தான்.
கணக்கு தான்.
ஓ!
2-3 மாதம்.
யானையெல்லாம் இங்கேயே வந்திருக்க மாட்டிருக்கு நிறையா.
ஆனை இது பூரா சுற்றிட்டு போயிட்டுதுங்க.
சரி.
இல்லை, ஆனால்
ம்.
இப்போ இல்லை,
இருந்தாலும் ஒரு வாரம் இது பூராமே காடு வீடு எல்லாம் சுற்றிட்டு போயிட்டுது.
ம்.
இப்போ இல்லை.
இப்போ காடு நைட்டில் தான் வரும்.
நைட்டு தான் வரும்.
பகலில் ஆடு மாடு கர்றெல்லாம் பார்க்கலாம் உள்ள.
ஆ,
சரிங்க.
அது இப்போ போயிட்டுது ஒரு வாரம் மேசு.
ஆ ஆ ஆ அங்கே இருக்கு.
தொக்கி வந்திருக்குது. தொக்கியதே வந்திருக்குது.
அந்த அந்த கூட
இதெல்லாம் இல்லை.
అక్కడ మణి தட்டினார் கோம்பைனாரு.
ம் ம். அவ்வளோதான். அங்கே வந்திருக்குது. வந்துக்காம கூட்டம் இருந்தாலும் அதில் வந்திருக்குது.
ஆமாம், கூட்டம் கூட்டம் இல்லை.
இது குறும்பா காடு இருக்குதோ, காஞ்சிபுரம் இருக்குதோ, ஆயாலுமே இங்கிருந்ததே வந்தது.
அப்போ இன்னொரு சின்ன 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 ஆள். ஆனால் சேரது சின்ன ஆள், ஆள் சரியான ஆள்.
ஆள் சரியான பெரிய ஆள்.
ஆமாம் ஆமாம்.
ஆனால் அது சொன்னது கொண்டு அது ஆனைன்னு சொன்னால் சரியான ஆனை.
ஐயோ,
ம்.
உடம்பு பெருசாக கிடக்குது.
சேரை மட்டுக்குதான்
ஆமாம்.
ம்.
சேரது சின்ன ஆள்.
என்னமோ இருக்குது இந்த மலைக்குள்ளே வாழ்ந்துட்டு அதுவும் இருக்குது, நாங்களும் வாழ்ந்துட்டு இருக்கிறோம்.
ஆமாம் ஆமாம். ஐயோ, ஆமாம்.
அவ்வளவுதான். ஆ,
அதுவாக்க அது வந்துட்டு போகுது.
போகுது சாமி.
இந்த வெள்ளமே இந்த வாழைகளெல்லாம் கண்டதுன்னா விடுறதில்லை. அது எப்படியானாலும் முடிச்சிடும்.
அதான் அதான்.
அது திங்கிற சாமானம் எது இருந்தாலும் காட்டுக்குள்ளே
ஆ ஆ ஆமாம் ஆமாம்.
ம்.
கரண்ட்டே போட்டிருந்தாலும் அது உள்ளே போய் தின்ட்டு போகுது.
ஐயோ,
ம்.
ஒன்றும் செய்ய முடியாது.
அப்படி இருக்கிறதா இருக்கட்டுப்பா, அதுக்கும் இல்லை. அதுதான் இந்த இத்தனை வருஷம் 10-30 வருஷத்துக்கு மேலே ஆசை இந்த யானை வந்துக்கா.
ம் ம். பெருத்து சார்
ஆமாம். இப்போ கம்மி ஒன்று நம்ம 10 ரூபாடியிலேருந்து கீழே தான் வருது.
ஆனைன்னு சொன்னால். ம்.
அப்போ கொஞ்சம் நிறைய 50 ரூபாடி.
அதான் அதான்.
எல்லாம் வந்தது.
ஆமாங்க.
ம்.
ஃபஸ்ட்டு.
ஆமாம், நானே பார்த்த ஒரு 50 ரூபாடியெல்லாம்.
நீங்களாம் சின்ன.
இருக்குது இருக்குது.
ஆமாம், வந்திருந்தது.
அல்ல, இந்த மலைக்குள்ளே இந்த வனத்துக்குள்ளே ஏதோ வாழுது, எங்கேயும் போகல.
ஆமாம், ஒரு காலே நிறைஞ்சிருச்சு.
அது நீங்கள் தூமனூர் போயிருந்தீங்களா,
ஓ! ஓ!
ஆமாம்
ஆமாம்.
அங்கே அதில் இருந்து எடுத்துட்டா இப்படி சுற்றி இந்த மலைக்குள்ளேயே அது பூராமே இதுக்குள்ளேயே தான் இருக்குது.
ஆமாம் ஆமாம் ஆமாம்
ஓ, இங்கேயே வாழுது.
இங்கேயே வாழ்ந்துட்டு இருக்குது.
அந்த பக்கம் இந்த ஆவின் கம்பெனி அங்கேயும் இருக்குதுன்னு சொன்னாங்க.
ம் ம்.
ஆமாம்.
இருக்குது இருக்குது.
அந்த பார்க் இருக்குதுல்ல, அந்த நீலகிரி பார்க்.
ஆ ஆ ஆ ஆமாம் ஆமாம்.
அப்பா வெளியே வந்து இப்படி வருதுன்னு சொன்னால் பார்ட்டுக்கிட்ட ஃபோன் பண்ணினா அவர்கள் வண்டி எடுத்துகிட்டு
ஆ, வந்துடுவாங்க
வந்துடும் வந்துடும்.
வர்றானுங்க.
வந்துடுவாங்க.
வந்து கொஞ்சம்
அங்கே கீழே ஒரு கும்கி யானை வச்சுருக்குறாங்க,
ஆமாம் ஆமாம் ஆமாம்
வச்சுருக்குறாங்க.
பார்த்தீங்களா?
ம்.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
ஒரு வாரமாக தீ இரையெல்லாம் வாங்கி போட்டிருப்பாங்க மாங்கரையில்
அப்படியா? ஆ.
இங்கே இருந்ததுக்கா, இங்கே இருந்ததெல்லாம் அந்த கும்கியானு கொண்டு வந்து
லெஃப்டில்.
இப்போ ஒரு குட்டி, ஒரு
பிடிச்சிட்டு போயிட்டாங்க.
அதான் அதான்.
ஆனை குட்டி போட்டு விட்டு போட்டு போயிடுச்சு.
ஓ ஓ, ஓ.
அப்போ அந்த ஒரு வாரம் பார்த்தாங்க, அந்த ஆனை வந்து கூட்டிகிட்டு போகுமா கூட்டிகிட்டு போகுமான்னு பார்த்தாங்க. அந்த குட்டியை கொண்டு போகல,
ஆமாம்.
சரிங்க.
விட்டு போட்டு போயிடுச்சு.
சரி சரி.
அப்போ அந்த குட்டினம்மா அந்த கும்சானை வளர்த்துறானல்ல அவங்ககிட்ட கொண்டு போய் கொடுத்துட்டாங்க.
Okay okay.
சரியா?
அப்போ அவ வளர்த்துறா இப்போ.
அது அது
அது ஜீப்பில் போகுதுங்க.
ம்.
ஒரு பெரிய கூடை நிறைய பழம், ஆப்பிள், வாழைப்பழம், பலாப்பழம்,
ஆமாம் ஆமாம்.
ஆமாம்.
அப்புறம் அதுக்கு தனியாக சோறு செய்கிறாங்க.
சோறு அதான் இந்த.
ம்.
களி மாதிரி செஞ்சு பெரிய பெரிய இவ்வளோ பெரிய இவ்வளோ பெரிய
ஆமாம்
ஆமாம் ஆமாம்.
உருண்டையாக உருட்டி.
ஆமாம் ஆமாம் ஆமாம்
உருண்டை உருண்டை உருட்டி கொடுக்குறது. பேரூரில் நான் பார்த்தேன்.
கல்யாணி பேர் கல்யாணி யானை அது.
ம். ஆமாம் ஆமாம்.
ஆனால் அது பாவங்க.
ம்.
அதோட அது கட்டி போட்டிருக்கிற இடம் பார்த்தீங்கன்னா சின்னது,
ஆ. ஆமாம், சின்னது ஒன்று
ஆமாம்
இருட்டாக இருக்குது.
சுற்றுறதுக்கே ஒன்றும் செய்ய முடியும்.
ஒரு ஃபேன் போட்டிருக்காங்க.
ஆமாம்.
ஆமாம் ஆமாம்.
அந்த இவ்வளோ இப்படியெல்லாம் இந்த காட்டில் இருந்த யானைகளை கொண்டுட்டு போய் கோயிலில் போய் இது பண்ணி வச்சா
ஆனன்னு பாவம். அது அது சுற்றி சுற்றி சுத்துக்காக்கே இடம் இல்லை, கட்டி வச்சிருக்கார் பேரூர் ஐயா.
பாவம். ஆஹா, விடமாட்டார் விடமாட்டார்.
ஆ.
கரெக்டாக அந்த ஒரு அவன் கூட்டிகிட்டு வருவான்.
ம்.
கூட்டிகிட்டு வந்துட்டு எல்லாம் பண்ணிவிட்டு போய் அந்த குடோன் மாதிரி ஒன்று இருக்கும், அதில் கட்டி வச்சு அடைச்சி வச்சுருவாங்க.
ஆமாம் ஆமாம் ஆமாம்
ஃபேன் மட்டும் போட்டு விட்ருவாங்க, கொசு கடிக்காமல்
போட்டு விட்டுறாங்க. ம்.
ஆமாம்.
இருக்கிறதுக்கு.
பாவம்.
ஆமாம், பாவம். இதெல்லாம் இந்த வனத்துக்குள்ளே வாழ்ந்துட்டு இருந்த ஜீவனுங்க.
ஆமாங்க.
ஆனால் அப்படி இப்போ கட்டி வச்சு மனுஷன்னு அப்படி பண்ணிடுறானுங்க.
ஆமாம்.
சரியா?
அப்படிதான் இந்த சின்ன தேரைக்காரங்க
இந்த சேரல ஒரு சின்ன ஆனை, அது இன்னைக்கு பெருசாயிட்டுது, பெரிய
சின்னது. ஆமாம், இன்னும் பெரிய ஆள் ஆயிட்டேன்.
ஓ
ஆளாயிட்டு.
ஆமாம், அவன் ஒத்தையாக தான் இருப்பேன் எப்பவுமே.
சரிங்க.
அவை ம்
சின்னதுக்கு தான் இருந்தது, இப்போ பெரிய ஆள் ஆயிட்டேன்.
ஓ, அது எத்தனை வருஷம் முன்னாடி?
வளர்த்து
சின்னது எத்தனை வருஷம் முன்னாடி?
ஒரு 10
கிட்டத்தட்ட அதுவும் 10 வருஷத்துக்கு இருக்கு மேலே.
ஓ, அப்போ இருந்து நீங்கள் பார்த்துட்ருக்கீங்க.
ஆமாங்க.
ம், அப்போ இருந்து வருது.
ஆமாம்.
இப்போ 10 வருஷமாச்சு.
ஒத்தையாகவே இருக்குது.
ஆ, ஒத்தையே தான்.
ஆமாம், வெட்டியே தான்.
10 வருஷமாக அது யாரு கூடயும் சேர்றதில்ல.
ஆமாம், யாருக்கிட்டும் சேர்றதும் இல்லை,
ஆ, சேர்றதில்லை.
ஓ,
ஆனால் சிரிச்சில் இருந்தால் தனியாகவே வளர்க்கும்.
தனியாகவே.
ஆனால் ரொம்ப கோவக்காரராக இருப்பாரே.
ஆமாம்.
ஐயோ.
ஐயோ, ரொம்ப அந்த ஆள் ரொம்ப கோபம்தான்.
ம். ஓ
தனியாகவே தான் சுற்றுவோம், தனியாகவே தான் இருக்கும்.
சரிங்க.
இந்த கூட்டத்துக்கெல்லாம் சேராதுங்க.
ம்.
கூட்டம் வந்தாலும் கூட அது தனியாக விளங்கிக்கும்.
ம்.
அப்படி அது அப்படி தனியாகவே இருந்து வளர்ந்துட்டாங்க. அது மாதிரி தான் இதுவும் இப்போ கொண்டு போய் நான் குட்டியும் வளர்ந்துருக்கும்.
ம், வளர் வளர்ந்து
அப்போ அங்கே கொண்டு போய் கட்டி வச்சிருக்கிறாங்க பாபா.
பேர் வருது பாவம். ஆடாம்பத்தாள் அதுக்கு ஏன்னா
ஆமாம்.
அது நல்லா வயசாயிடுச்சு கல்யாணி.
வயசாயிட்டு பார்த்தேன். துட்டு வழி மகனுக்கு சீருக்கு போகிறாரு.
ஓ ஓ ஓ.
அப்புறம் எங்கேயோ இன்னொரு எங்கேயோ கும்பகோணம் எங்கேயோ தீ விபத்து ஆகி யானை இதெல்லாம் ஃபுல்லாக வெந்து போய்
ஆ.
வெந்து போச்சு தீ.
அப்படியே கடைசி உயிர் போடுறதெல்லாம் வீடியோ எடுத்து போட்டிருந்தாங்க.
சரி.
ஓ
பார்த்தா அப்படியே கண்ணில் தன் ரத்தமே வந்துருச்சுங்க.
அப்படியா? கீழே எப்படி?
தீ விபத்து எங்கே அந்த ஏதோ அந்த மலைக்குள்ள இல்லை, கோவில் யானை.
மலைக்குள்ள. ஆ, அந்த அதான்.
கோயில்.
கோவில் யானை கட்டி வச்சுருப்பாங்கள்ல, அந்த பந்தல் கிந்தல்லாம் இருக்கும்ல, அது ஏதோ தீ விபத்தாகி யானை வந்து வெந்து போச்சு.
ஆ ஆ ஆ ஆ. ஆமாம் ஆமாம். சரி.
அடடே. சரி,
ஆமாம்.
அது வீடியோ கொடுத்து வெளியே கொடுத்துருக்குறாங்க.
அது சும்மா அப்புறம் கோயில் யானைன்னா வரவன் போகிறவனும் செல்ஃபோனில் வீடியோ எடுப்பான்ல.
ஆ.
ஆ, எடுப்பாங்க எடுப்பாங்க.
சரி, அந்த கோயில் வரைக்கும் போகலாங்களா?
ஆ நட ஒரு வீடியோ போடு போ.
குப்பு வரேங்க.
ஆ ஆ
ஒரு ஃபோன் நம்பர் கொடுத்தீங்க, அதுக்கு நானும் பண்ணி பண்ணி குப்புக்கு பண்ணி பண்ணி மண்டை காஞ்சி போயிட்டேன்.
ஆ
எப்போவுமே எடுக்காது.
ஆ
சரி சரி, பரவாயில்ல பரவாயில்ல.
இப்போ வேறு செட்டு வாங்கிட்டேன். அந்த செட்டை மாற்றிட்டேன்.
சரி சரி, ஓகே. சரி, ஓகே.
இப்போ வேறு செட்டு எடுத்து வச்சிருக்கிறேன்.
நீங்கள் வாங்க, அது வரைக்கும் போகலாம்.
அது சரி சரி.
என்னங்க?
கரியன் தானே?
ஆ வண்டி எங்கே நிறுத்திருக்கிறீங்க? அங்கேயே.
ஆ, அங்கேயே நிறுத்திட்டேன். சரி, ஏதாவது வண்டிக்கு இது வரும்.
சரி சரி. அப்படியா?
யானை இருந்ததுன்னா சத்தம் போடலாம்.
ஆ சத்தமெல்லாம் போடுங்கிற ஆனை இருந்தால் சத்தம் போடுங்க சாமி.
ஓ
ஆனை வந்து இந்த ஒரு 4 நாள் ஆச்சு.
சரிங்க.
வேறு அந்த வழியை கூட நான் இல்லை இங்கே என்னாக்கு வேறு இதில் உள்ளே பூந்து, இதில் உள்ளே பூந்து காட்டுக்குள்ளே உள்ளே போய் அங்கே தென்னை மரத்துக்கெல்லாம் வந்து மாமரத்தெல்லாம் பிடிக்கிட்டு
இதா இங்கெல்லாம் வந்திருக்கு ஏதா. சரிங்க. ஓ, இந்த இங்கெல்லாம் ஃபுல்லாக யானை சாணம் தான் கிடக்குது.
வேறு இதெல்லாம் கட்டி போட்டுருக்குது வேறு இதெல்லாம்.
ம்
அப்புறம் வேறு இங்கே வந்து நின்று நான் சத்தம் போட்டேன் பையன் நான் இங்கே வந்து அங்கே வந்து சாணி போட்டுட்டு இப்படியே போயிடுச்சு.
ம் ம் ம்
போய் அங்கே தண்ணியெல்லாம் சாப்பிட்டு போட்டு திரும்பி வந்து அப்போ இப்படி போயிடுச்சு.
ம் ம்.
போட்டு மலைக்குள்ளேயே போயிடுச்சு. வேறு அது இந்த சந்தில் தான் அங்கே அந்த பக்கம் போன வேறு இந்த சந்தில் போயிடுச்சு. இங்கே ஆறு வேறு இங்கே இங்கே போட்டு இதில் விழுந்து அங்கெல்லாம் போய் சுற்றிட்டு திரும்பி வந்து காட்டுக்குள்ளே உள்ள போய்
ஓ, தென்னை மரத்துக்கு போயிடுது. சரிங்க. சரிங்க. அந்த இதையே மிதிச்சு விட்ருக்கே.
அதே மிதிச்சிட்டுது. அங்கே ஒன்றும் அது அங்கே ஒன்றும் மிதிச்சிட்டுது.
சரிங்க.
இது வந்து ஒரு ஏக்கரை பூமி ஒரு ஆள் கொடுத்துருச்சு சாரு.
அது சரிங்க.
இந்த காட்டுக்காரனே தான்
சரியா?
ம்.
கிட்டத்தட்ட ஒரு வருஷமாச்சு இந்த பூமி கொடுத்தோம்.
சரிங்க.
அப்போ கொடுத்த அந்த ஆள் வாங்கினாலும் ஒன்றும் செய்யலை, அப்படியே விட்டுட்டுதோம்.
ம்.
கொடுத்தாலும் போயிட்டேன்.
ஆமாம்.
சரி.
சரி.
ஆணு பொண்ணு வந்துட்டு போனதோடு சரி.
ஆமாம்.
ம்.
அப்போ ரெண்டாவதுக்கு ஒரு வருஷம் மாதம் ஆளே வரலை.
சரி.
சரி.
திடீர்னு இத்தனை வெயில் அடிக்குது.
ஆ
திடீர்னு மழையாக இருந்து இத்தனை வெயில் அடிக்குது.
ஆமாம்,
வெயில் அடிக்குது, 5 மணிங்க போது வெயில் அடிக்குது.
அது வரும். இந்த வாரம் காற்றடிச்சா அப்போ மழை மஞ்சு வந்தால் மழை வரும்.
ஆமாம்.
காலில் வச்சு மிதிச்சிருக்க மாட்டேங்குங்க.
ஆள் வச்சு கையிலேயே பிடிக்கிறதோ என்னமோ தெரியல சார்.
வீட்டுக்கு போட்டாலே போதும். நம்ம
உரைக்கெல்லாம் இல்லை,
அப்படியே லேசாக லேசாக டச் பண்ணியிருக்குது.
தள்ளி விட்டுருச்சுங்களா?
அது நல்லா இது பண்ணியிருந்தா அது இதாக இருக்கும்.
தள்ளி விட்டுருக்கோம்.
அது என்னமோ தெரியல, அப்படி வந்து பார்த்துட்டு என்னன்னு சொல்லி தள்ளி விட்டுருக்குது, அவ்வளவுதான்.
அதான் புதுசாக இருந்திருக்கும்.
ம்.
அப்படியெல்லாம்.